Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி காலிஃப்ளவர் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து காலிஃப்ளவரை நல்லா சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு மஞ்சளும் உப்பும் லைட்டாக போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு நான் போட்டுக்கிறேன். இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வதக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவு பூண்டு, 3 பல்லு பூண்டு, பெரிய பூண்டு, இஞ்சி, இதை வந்து ஒன்று நசுக்கியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா 1க்கு 2 மிக்சியில் போட்டு அரைச்சும் போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டை இதில் போட்டு 2 திருப்பு திருப்பி வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், நம்ம வந்து இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி நசுக்கி விட்ருக்குறோம் மிக்சி ஜாரில். இதையும் போட்டுக்கலாம் உள்ள. இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே அதில் மஞ்சள் போட்டிருக்கிறோம், அதனால் மஞ்சள் போட வேண்டாம். பச்சை வாசம் போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகட்டும். காலிஃப்ளவர் டேஸ்ட்டு பார்த்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக உப்பு பத்தலை, காரம் போடணும். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். வரமிளகா பொடி வீட்லேயே அரைச்சது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வேக வச்சு மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு இருக்கிற அந்த காலிஃப்ளவர் அப்படியே கொட்டிடலாம். கொட்டி அதை வந்து அப்படியே திருப்பி விடுவோம். இப்போ இதை வந்து ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி நல்லா சிந்தி இருக்குது பார்த்து. இப்போ உப்பு பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் தேங்காய் போடணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னாலும் வேண்டாம். நான் கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கிறேன் இன்றைக்கி. அப்படியே லைட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டு போட்டு அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ வந்து இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்ச விதம் பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து என் பொண்ணுக்கு பிடிக்கும். திடீர்னு இதை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா, அதனால இன்றைக்கி இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள்.